நிறைய நாளைக்கு பிறகு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பிறகு நாங்கள் சாப்பிட்றோம்.
அதாவது நிறைய நாளைக்கு நாங்கள் டெய்லி சாப்பிட்றோம். நாங்கள் இருக்கு வினுசு நிறைய நாளைக்கு பிறகு.
ஹாய்,
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் கயந்தன்.
நான் தினேஷ்.
ஏன் என்ன கொஞ்சம் டல்லாக இருக்கிறீங்க?
மிஸ்ராக்கு அந்த எனக்கு. சரி,
விஷராக்குதா? ஓகே, அம்மா அம்மா ஓகே.
அம்மா தான், அம்மா அம்மா தான்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நிறைய நாளைக்கு பிறகு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
பிறகு நாங்கள் சாப்பிட்றோம்.
அதாவது நிறைய நாளைக்கு நாங்கள் டெய்லி சாப்பிட்றோம். நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளாக கோயில் நம்ம கோயில் அம்மாவுக்கு நெத்தியில் வந்து
கோயில் விரதம் இந்த நேற்றோடய முடிஞ்சுது. நாங்கள்
இது ஓ மேடம்,
நுழம்பு குத்தி கொண்டே நிற்கிது.
ஆ
கடைசி என்ன கால் கிலோ ரத்தம்
சரி சரி,
சரி,
எடுத்துடும்.
ஓகே போட்டது. ஓகே, அப்போ நிறைய நாளாக வந்து கொஞ்சம் நாளாக சாப்பிடல மச்சம். அப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து சாப்பிட்னாங்க.
இப்போ நாங்கள் இன்றைக்கு மச்சம்
இப்போ வந்து கொஞ்சம் கூடுதலாக அவங்க வீட்டில் வந்து வளமையாக சமைக்கிற மாதிரி இப்போ இருந்துட்டு சமைக்கணும்.
ஓ என்ன செய்ய அது பெரியம்மா பெரியப்பா பரிமாறுங்கோ.
அதே மாதிரி அம்மா இன்றைக்கு சமைச்சிருக்கிறான். சமைச்சிருக்கிறான். சரி, பரிமாறுறதுக்கு முதல் வந்து எங்கள்கிட்ட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுவே இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோ
நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா வினுஸ் ஒரு சின்னதாக ஒரு
வாழ்க்கையிலும் இல்லை பாட்டு பாட மாட்டேன்.
என்ன படமாட்டீங்க ஏன்
அது இப்போ தெரியாது, சாப்பிட்டோன்னே போய் செமிக்காங்க.
சமைக்காங்க மாட்டோம் என்ன?
செமிக்காம மட்டும் அதனால தான் பாட மாட்டோம்.
சரி, ஓகே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடு காட்டுவோம் என்னம்மா. சரி, நீங்கள் பாருங்க. அம்மா சொல்லுங்க, வினுஸ் சொல்லுங்க என்னென்னு.
வெள்ளை அரிசி சோறு,
சோறு,
இறைச்சி கறி,
இறைச்சி கறி, மீன்
இறைச்சிக்கறி, மீன் பொரியல், இறைச்சி
இறைச்சி பொரியல்,
பொரியல், இறைச்சி பொரியல், குடல் கறி,
பொரியல்,
ம்
அடுத்து கத்திரிக்காய்
கத்திரிக்காய் வெண்டைக்கறி,
ம்
வெள்ளைக்கறி, பருப்பு கறி, ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி.
என்ன தண்ணி?
ஒரு டம்ளர் தண்ணி.
டம்ளர் தண்ணி. சரியோ? ஓகே. பார்த்தீங்கன்னா வாழையில வினுசு நீங்கள் சொல்லல சரியோ?
அது அப்படி சொல்லக்கூடாது, அப்படி இல்லை. ஏய்
என்னண்டு
ஏய் கொஞ்சம் போடுங்க, அது நான் போடுறேன்.
ஏன் எப்படி செய்கிறது?
சரி, எடுத்து போடுங்க சார்.
சரி, ஓகே. வினுசு போடுங்க, வினுசு போடுங்க, வினுசு. நிறைய நாளை பிறகு வினுசு சாப்பிட போறீங்களோ நீங்களும்?
சரி,
சரி சரி சரி
அப்படியா போடுங்க. ஒளிம்பி நின்று போடலாம் நீங்கள் வடிவா. ம் ம் வினுசுல பரிமாறத்தை பாப்போம் எப்படி பரிமாறுறானடா அவன்.
அக்கா கணக்கப்படாதீங்க. அங்கேயும் வைங்க, அங்கே அங்காலையும் வைங்க.
இது என்ன அரிசி இது?
இது இப்போ வந்த வாங்கினேன்.
இது குத்தரிசினா?
இல்லை,
சரி,
அப்போ
வெள்ளை அரிசி தான்.
குத்தரிசி இல்லை நான் விட்டுட்டு போயிருப்பேன். இல்லை
ம்
ஓகே. பார்த்தீங்கன்னா மேலே
காணுங்க பெரியம்மா.
வேணாங்க, நான் போடுறேன்.
இல்லை, கொஞ்சம் போடுறான், கொஞ்சம் போடு. நைன் வேற காணும் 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 காணும். இந்த பக்கம் கொஞ்சம் கூட போடுற மாதிரி இருக்கிறாங்க என்ன?
சரி,
சரி, நீ பரப்ப போடா, இந்த பக்கம் போடு, எனக்கு வேணாம்.
அங்கே போடு, பருப்பை சேர்ந்துக்கிட்ட போடு.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பருப்பு
சரி, இந்த கறியை காட்டுவோம். இங்கே கடையில் கூட நீங்கள் வாங்க மாட்டீங்களா?
கறி மட்டும் உதறான் போடுவார் தெரியுமா?
சரியோ? இங்கே பச்சை மிளகாயெல்லாம் இந்த பக்கம்.
இல்லை, நான் கொட்டியாச்சு.
சரி,
அங்கே பெரியம்மாக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்துருக்கு.
சரி,
சரி, அப்படி
ரச்சி என்ன போடுறேண்ணா?
சட்டியண்டா தானே கணக்காம என்ன
சரியா, கொஞ்சம் இங்கே. ஆ
அப்படி அங்கே செட்டில் பண்ணவும் சமையல் டம் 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 அல்லோ.
ம் ம் சரியா, எல்லாம் சரியா வேணும் சார்?
சரியா? ஓ
ரைட், ஓகே. அப்படியே கொண்டு வந்து காட்டுங்க கௌசியன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி. எப்படி?
வேற லெவலில் இருக்கு நான் வேணும் சார்.
ம்
நிறைய நாள் பிறகு இப்போ படையல் இல்லைண்ணா எங்களுக்கு என்ன
இன்றைக்கு ஒரு
படையல்
அம்மா செய்த படையலா,
ஓ பெரியம்மா செய்த ரெட்டிங்.
மச்சப்படையலா?
ஓ
சரியா, இங்கே நீங்கள் பச்சை மிளகாயில வேணும் மாதிரி இதாக இருக்கு.
படையல்னு சொல்லக்கூடாது. கீறி போட்டுருக்குறோம்.
ம் சரி, அக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்குமா பெரியம்மா?
சரி, நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நீ சாப்பிடா.
நாங்கள் சாப்பிட்டதை ரொம்ப சொல்கிறோம். நாங்கள்
ம் நான் வந்து பெருசாக சாப்பிட மாட்டேன் தெரிந்தானே.
இப்போ இன்னும் சொல்லியில் வந்து நான் சாப்பிட மாட்டேன்.
என்ன செய்யலைங்க சாப்பிட.
ம்
நான் சொன்ன உடனே இந்த வரக்க என்ன கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம்.
ஓ, நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னார்.
ம்
ஒரு மாட்டு பொரியல் கொஞ்சம், ஒரு மீன் பொரியல் கொஞ்சம்,
ம்
அப்படியே எடுத்து
ரெண்டும் சத்தங்கள்.
நிப்பாட்டு.
ம்
பார்த்தீங்கன்னா கிசோனிக்காரன் மாறானா பார்த்தீங்கன்னா என்ன சத்தம் வந்த வேணும் சார்?
பார்க்கலாம்.
கிடி கிஷோனிന്റെ பேன்.
கிசோனி இந்த வேன் வந்த வழியா அப்புறம் தெரியாது கொப்பரேட் விழுந்துருமே.
ம் அப்போ என்ன மாதிரி கறியில் சொல்ல எழுதுறேன்.
ம்
கொஞ்சம் பெரியம்மா இன்னும் வடிவ வாயில பிடிக்கல பெரியம்மா.
நான் படிக்கல என்ன வாயில என்ன வேணும் தானே.
ம் உண்மையிலே டேஸ்டாக தான் இருக்கு.
ம் வெக்கப்படுற நீ வேணும் சாப்பிடுங்க.
ஐயோ
ஆ ஆக்கணுண்டா என்ன சாப்பிடுவேன்?
அது நான் கூட சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்டேன்.
சரியா ஏன்?
ஆ பக்க வெக்கப்படுறது
ம் அப்போ இந்த சோறு பிடிச்சது உனக்கு வெள்ளைப்பச்சை?
ம்
ஆ, நீங்கள் இது வெள்ளைப்பச்சை சாப்பிட்றீங்களா?
சரி, நீங்கள் கேட்குறீங்களா பெரிய
வெள்ளைப்பச்சை சாப்பிட்றீங்கன்னா கேட்குறேன்.
ஆ
ம்.
அவன் விருப்பம்.
ம்.
மிச்சம் அன்னைக்கு ரைஸ் சாப்பிட எப்படி இருந்தது?
அது என்ன டேஸ்டா?
எப்போ?
இப்போ சாப்பிட்டாங்க பெரியம்மா கிட்டடியே
ஆ,
ஆனால் அது வந்து சாப்பிடக்கூடாது.
ஒரு நாள் தான் சாப்பிட்டாங்க.
ஒரு நாளைக்கு நான் சாப்பிடலாம், உத்தரா சாப்பிடலாம்.
ம்
மாட்டு ரச்சிலாம் டேஸ்ட். ஐயோ என்ன ரச்சிலாம் சூப்பராக இருக்கு பெரியம்மா. ஆ
கௌசியம் சாப்பிட்றீங்களா நீங்கள்?
ஓ,
எப்போ சாப்பிடுவீங்க?
அது வெள்ளனை சாப்பிட்டாச்சு.
வெளில நான் சாப்பிட்டேன்.
லெவலாக இருக்கு.
உண்மையானா
சோறு முடியறதே தெரியாம இருக்கு.
கூட கிண்ணத்துக்கு
வாங்க வாங்க.
இப்படின்னா கடையிலே சாப்பிட தேவையில்லை. நான் வேணும் சொன்னேன் அப்படி வந்தான்.
ம்
உண்மையிலே கறியெல்லாம் போகிற லெவலில் இருக்குது தெரியுமா? எல்லாம் பொரிச்செல்லாம் காய்ச்சின வாடி அண்டை அம்மா வந்து
உண்மையில நல்லா பொரிச்சு வச்சு பொரிச்சு காய்ச்சினாங்க.
நிறைய நாள் இப்போ வந்து பொரிச்சு காய்ச்சினவா நல்லா இருக்கு.
ம்
வேணுமா?
பக்கத்துல நிற்கிற குடும்ப சாப்பாடு வாங்க சீத்தி விட ஓடியா ஓடியா வேணாம் செல்லக்குட்டி உண்மையிலாம் பாரு அண்ணா.
ம் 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 இந்தா சாப்பிடு. ம் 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 பாய் ஊர் மட்டும் தெரியுது.
நாங்கள்
ம் என்ன டேஸ்ட் என்ன
நீங்கள் சமைச்ச சொல்லு.
இவ்வளோ அழகா ம் மாட்டன்
ம்
அதெல்லாம் பிரயோசனம் வந்துட்டு.
இந்த மெனு மாட்டன் மாட்டன் அந்த வந்து. சரி, சோத்து போட்டு சாப்பிடுங்க.
இல்லை சோறு எனக்கு காணும். மெனுசா எப்படி இருக்கு? உனக்கு காணுமா மெனுசா? உன்னை போராட்ட கொஞ்சம்.
ஓகே,
ம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ம் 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 ம்
சரி சரி சரி.
எனக்கும் வந்து கறி வந்து பிரட்டி காய்ச்சினா தான் எனக்கு பிடிக்கும்.
எனக்குங்களா
முன்னாடி பிடிக்கும்
என்ன கறி இருந்தாலும் ம்
ம்
எனக்கு பிரட்டி காய்ச்சணும். கௌசினுக்கு எப்படி இருக்கணும்?
தண்ணியா காய்ச்சணும். அம்மா தந்து தந்து பழக்கிட்டேன்.
ம் பிரட்டி காய்ச்சினா காணா நம்ம பின்னரத்தோட முடிஞ்சிடும்.
ம்
என்ன நம்ம தண்ணியை வச்சா அப்போ பின்ன இரவைக்கும் இருக்கும். இப்போ சாப்பாடுக்கு மீட்டிங்கில் இருக்கணும் பார்க்கலாம்.
ம்
ஆ தெரியுமா, சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கு.
சரி சாப்பிடுங்க. காணும். அப்போ இப்படியே சாப்பிடுவோன்னே இருப்போம் என்ன?
ம்
சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கா?
ஆவண்டு குடிங்க.
ஆவண்டு விடுங்க, ஆவண்டு.
ம்
அடிச்சு போக கஷ்டப்படுது.
நீ வாய்ச்சி குடி.
அது பொரிச்சது இல்லை,
முட்டு.
ஓகே, நாங்கள் வேணும் சார் என்ன செய்வோம்? போய் சாப்பிட கொண்டே இருக்க போறீங்களா?
இல்லையா, கடைசி ஒரு மாதிரி ரச்சியை கடிச்சிட்டு
ம் கடைங்க.
அப்பா அங்கே பார்த்து வந்துட்டு.
ம்
என்ன பொண்ணுக்கு மெசேஜ்
ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றான் என்ன வடிவாக இருக்குது உண்மையில நல்லா இருக்கு. நல்ல வடிவாக ரசிச்சு.
வில்சன் பண்ணலாம் மட்டும் அந்த உரைச்சி உரைச்சி சாப்பிடுவாங்க. பார்க்கறது இதாக இருக்கு அவங்களுக்கு.
ஓ
சரி, நீங்கள் முடிப்பவே
ம் ம்
அப்படித்தான் சாப்பிடணும்.
முடிப்போமோ?
நீங்கள் சாப்பிடுவாங்க பையன் திருப்பி கட்டிச்சு.
ம்
சைஸ் வைக்கிறாங்க.
அப்படித்தான் இருக்கணும் மாப்பிள்ளை பிள்ளைகள என்ன சாப்பாட்டில் பின் நிற்கக்கூடாது.
ம் கவத்துக்கு வந்து சாப்பிட பார்க்க என்னம்மா உனக்கு அப்படி இருக்கா?
ம் கவலத்துக்கு சாப்பிட எனக்கு அப்படி இல்லை.
ஒரே மாதிரி இருப்பா.
முடிப்போம் முடிப்போம் ஒன்றும் இல்லை.
என்ன டென்ஷனாக இருக்கிறீங்க சாப்பிட்டு ஒரே
அது உழைக்குது.
உரைக்கு தானே தண்ணியாக குடியும்
ம்
இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் கேட்கலையா?
தண்ணி.
ம்
சொல்லிக்கொண்டு தெரியுமா உரைக்கும்.
ம் அவன் 10 மணி இருக்குதா?
ஆனால் உண்மையிலே நிறைய நாள் பிறகு இப்படி சாப்பிட நல்லா இருக்கம்மா. சத்தியமாக நல்லா இருக்கு. பொரிச்சு கரிச்சு நல்லா சமைச்சது நல்லா இருக்கு.
அது பொரிச்சு தங்காச்சி வந்து நல்லா இருக்கா? என்ன ம் சரி, தண்ணி குடிக்காத
நாங்கள் வேறு என்ன சொல்ல, ஃபுட் ரிவ்யூ எடுக்கிறாங்களான்னு வித்தியாசம் எல்லாம் கைப்பறவங்க இல்லை, நல்லா இருக்கு அவ்வளோதான்.
எனக்கு செட் ஆகும்.
செட்டா செட்டா
அம்மாவோட சாப்பாடு நல்லா இருக்கு அவ்வளோதான். ஓகே, வேறு என்ன சொல்ல போறீங்களா?
ஓ
ஒரு பாட்டு என்ன சின்ன இந்த இந்த நாடுக்கு ஒரு சந்தோஷமாக ஒரு வீடியோ அப்படி ஃபுல்லாக முடிச்சு விடுவோம்.
உரைப்பில்.
சத்தமாக ஒரு பாட்டு.
இங்கே எனக்கு
ரைட். ம்
வாழ போகுது உரைக்கிற உரையில. சரி முடி பண்ணாங்களா?
ம் சரியா, ஒரு பாட்டு. ம்
சரி பாட்டு உண்மையான பாடு. எல்லாரும் சாப்பிட்டோன்னே பாட்டு பாடுறேன்.
ஓகே, உண்மையிலேயே வாழை இலையில வந்து எங்களுக்கு இப்ப அம்மா வந்து படைச்சு விட்டேன்
ம்
ம்.
அப்படின்னு பார்த்து நான் வேறு லெவலில் இருக்கிறேன்.
ம் வந்தோம் சாப்பிட்டோம் போகிறோம்.
போகிறோம் என்ன திரும்பி வீட்டு பக்கம் பாரு இல்லையா?
ம் ம் ஒரு நடுவர் கூப்பிடுவோம், நாங்கள் நடுவர் போய் சாப்பிட்டு போவோம்.
ஓகே, உண்மையிலேயே வந்து இந்த வீடியோ வந்து எங்களோட இன்றைய நாள் வந்து சமைச்சதை வந்து நாங்கள் சாப்பிட்டு ஒரு வீடியோ மாதிரி எடுத்துருக்கோம். ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு விடுவோமே. நம்ம இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்க மறக்காமல் அதை விட. ஓகே, இதோட எங்களோட வீடியோ முடிச்சு சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி உடனுக்குடன் வரும்.
என்ன இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கலாம்.